ஏன் அந்த திட்டத்தை கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் சொன்னார்கள் என்று என்ன சொன்னார்? இந்த தமிழகத்தில் கொண்டு வந்திருக்கின்ற அத்தனை அரசு பள்ளிகளையும் மேம்பாடடைய செய்ய, எல்லாருக்கும் எல்லோருக்கும் கல்வி இலவசமாய் கிடைக்க அரசு அதிகாரியினுடைய பிள்ளை அரசு பள்ளியில் தான் படிக்க வேண்டும். எடுத்துக்காட்டாக சொன்னால், இப்பொழுது நம்முடைய மாவட்டத்தினுடைய கலெக்டருடைய பிள்ளை பக்கத்தில் இருக்கின்ற அரசு நிதி உதவி பெறும் பள்ளியிலோ இல்ல அரசால் தொடங்கப்பட்ட அந்த பள்ளியிலோ அந்த பிள்ளை படிக்கும் பொழுது அங்கிருக்கின்ற ஆசிரியர்கள் எந்த அக்கறையோடு அந்த பிள்ளைகளுக்கு பாடம் படித்துக் கொடுப்பார்கள். கலெக்டர் பிள்ளை, தாசில்தார் பிள்ளை, டிஎஸ்பி பிள்ளை, ஆய்வாளர் பிள்ளை, எஸ்பி பிள்ளை, இப்படி எல்லா பிள்ளைகளும் அந்தந்த அரசு பள்ளிகளில் படிக்கும் பொழுது இந்த அரசு பள்ளிகள் எவ்வளவு உயர்வடைந்திருக்கும். ஆகத்தான் அவர் சொன்னார், அரசு அதிகாரிகள் அரசு பள்ளிக்கூடங்களில் பிள்ளைகளை படிக்க வைக்க வேண்டும். காமராஜருடைய தொண்டுள்ளம் படைத்தவராகவோ இந்த கேப்டன் விஜயகாந்த் செயல்பட்டிருப்பார், நிச்சயமாக செயல்பட்டிருப்பார். அவரால் தான் இந்த தமிழ்நாட்டை கட்டி காத்திருக்க முடியும்.